Up and down, up and down.
இங்க எவனும் இவ்வளவு அழகா ஒரு இவ்வளவு அழகா பார்த்துக்க மாட்டாங்க.
ஒரே ஒரு மூவி தான் நடித்தா, அதுவும் ரொம்ப மாதிரி தொடைய காமிச்சு நடித்தா. இப்போ பார்த்தா இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டா. நீங்கள் நம்பலனா அதான் உண்மை. இந்தியா ஃபுல்லாக உண்மையாகவே ஃபேமஸ் ஆகிட்டா. லைட்டாக தொடைய காமிச்சா அவ்வளோதான், எல்லோரும் வந்துட்டானுங்க.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைடில் ரைட்டு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
டேய் நல்லா காலேஜ் வரதே பெருசு சரியா? அதுவும் வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை? டேய் நல்லா காலேஜ் வரதே பெருசு சரியா? அதுவும் வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை?
என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
ஏதாவது ஸ்கின் தெரியுதா? ஒண்ணுமே இல்ல, ரொம்ப நீட்டா இருக்கு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இதையும் உட்காந்து ட்ரெஸ் கோட் பண்றாங்க. கருவம் முடிச்சாலுங்க, சீ ஆண்டு பண்றதுங்க.
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
அதான் ஸ்கூல் காலேஜெல்லாம் படிக்க தானே செஞ்சிருப்பா. அப்போ அவங்க ஃப்ரெண்டுலாம் கூட தானே இருந்திருப்பாங்க. அப்போ வந்து சொல்லியிருக்க வேண்டியதானே. இப்போ காலேஜ் முடிச்சு வெளியே வந்த பிறகு கடந்து புலம்பிட்டு கிடக்கா.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே.
கல்யாண வயசை கடந்து போயிட்டு இருக்கிற எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் அந்த கிழவி. இதுதான் கக்காவா இருந்திருந்தா அக்காவுக்கு சீர் செய்யறதுக்காக ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
என்னைய பொறுத்த வரைக்கும் இவ பண்ணுற அலப்பறைக்கு இவங்க அம்மா வந்து இவாளை இவங்க தலையாட்டியும் கட்டி வச்சாதான் அவங்க அம்மாவுக்கு நல்லது. இல்லைன்னா ஒரு தொல்லையை கையோட வச்ச மாதிரி இருக்கும்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
These niggas talking out of their neck. Don't put no coffin out of your mouth. I'm way too paranoid for a threat. Hey, hey, let's get it, bro. D O.
இத பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
இவ்வளவு அழகான கியூட்டான ஒரு பாடி பில்டரை நான் பார்த்ததே இல்லை. ம் எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ, கொடுத்து வச்சவன் தான்.
பொறாம லைட்டா.
நீ எலுமிச்ச பழம் கொட்டை, உனக்கு இருக்கா கொட்டை?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
உங்க அப்பா போட்டுற சட்டை, உங்க அம்மா ஒரு கட்டை.
அப்படிதான் நான் பேசுவேன். இங்க எலுமிச்ச பழ கொட்டை, உன் தம்பி கிறுக்கு கொட்டை.
ஏ பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
இதுக்கு மேலே போட்டால் நாரி பேரும் நாரி, ஆல்ரெடி நாரி போயிட்டு இதுக்கு மேலேயும் போட வாய்ப்பே இல்லை. பொண்ணுங்க வந்து ஒருத்தங்களை சிரிக்க வைக்க எவ்வளோ வார்த்தை இருக்குது, ஆனால் எடுக்கிற வார்த்தையெல்லாம் பாருங்க.
From the BART train to a tour bus, still the same game, pulling more sluts.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
வீட்டு குத்து விளக்கு நீ கட்டச்சைய வாழ்க்கை கெத்து.
நொட்டுனாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
இந்த வீடியோ கம்பாக்ஸ்ல பார்த்தேன், நம்ம பசங்க வந்து ஃபயர் விட்றானுங்க, ஹார்ட் விட்றானுங்க, கிஸ் இமேஜ்லாம் போட்டு விட்றானுங்க. டேய் இதில் அப்படி என்னடா இருக்கு? நீங்கள் தான்டா அந்த பொண்ணை வளர்த்து விட்ருக்கீங்க. அந்த பொண்ணுங்க இப்படி மாறதுக்கு நீங்கள் தான்டா முக்கிய காரணம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்திய பொண்ணு தாங்கோ, இத்தாலி கண்ணு தாங்கோ.
எல்லாரும் கோயில தான் அங்க பிரயோஜனம் பண்ணட்டுமான்னு கேட்பாங்க, நீ இங்க பண்ணட்டுமான்னு கேட்க.
நான் ஒரு மின்னல் தாங்கோ, தில்லு இருந்தா வாங்கோ.
அது காரணம் என்ன?
வரியாடி கருவாச்சி ஐநூறு ரூபாய் தரேன், அஞ்சு பேர் தான், ஆளுக்கு நூறு போட்டு தரோம்.
எது
இந்த வீடியோ பார்க்குற லெஜெண்ட்ஸ் என்னமா நினச்சிருப்பாங்க, காற்றடிக்காதா, அந்த துணி லைட்டாக தூக்காதா அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிருப்பாங்க. நீங்கள் வேணால் அவங்க உள்மனசத்தோடு சொல்லுங்கள், நீங்கள் அப்படி நினைக்க நினைக்கலன்னு.
ஏண்டா அதுங்கிறான் சின்ன சிரிச்சுங்க, ஓடி பிடிச்சி விளையாடுதுங்க, உனக்கு என்னடா கேடு எருமை.
என்ன சார் போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போட்டிருக்கேன், இருக்கட்டும்.
ஏமாமா கல்யாணம் ஆன அவங்களே சின்னஞ்சிருச்சுன்னா கல்யாணமே இன்னும் பண்ணிக்காம இருக்கிற நான் அவங்கள விட சிரிசுமாமா.
ஏமாமா கல்யாணம் ஆன அவங்களே சின்னஞ்சிருச்சுன்னா கல்யாணமே இன்னும் பண்ணிக்காம இருக்கிற நான் அவங்கள விட சிறுசுமாமா.
தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கு எல்லாம் பேசக்கூடாது.
ஆண்டியை பார்க்கும்போது முப்பது ப்ளஸ் மாதிரியே தெரில, நாற்பது ப்ளஸ் மாதிரி இருக்குது. ஆண்டி நீங்களாம் என்ன கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறிய? நேராக அறுபதை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க.
கக்கியாச்சா பூரா வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டுனா போதும்.
பேபி கடைசி வரை என்ன கைவிட மாட்டல.
எப்படி சொல்லிட்ட?
ஆனா என்னை நம்பி வந்தவங்களை கைவிட்டதா சரித்திரமே இல்லை.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே.
என் பொண்டாட்டிக்கெல்லாம் நாலு புள்ள இன்னும் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று விட்டோம்னா
ஒரே விடுற நினைப்பில் தான் இருப்பார் போல. அவர் மூஞ்சி நல்லா பாருங்களேன், எந்த ரேப் கேஸ் எடுத்து போட்டாலும் பக்காவாக பொருந்தும். அப்படிப்பட்ட மூஞ்சி தான் இந்த மூஞ்சி.
தான் கொடுக்கணும் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார் மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
யாரா அவன்? இதைத்தானே காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறாய்யா.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? நம்ம இந்தியா இந்தியான்னு கூட வேண்டாம், தமிழ்நாட்டில் கூட நல்லது பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு ஆளை கூட்டு வந்து இவங்க மேடையில் உட்கார வச்சா கூட பரவாயில்ல. ஒரு யூடியூப்பில் பிரபலம் ஆனா அவனை கூட்டு வந்து உட்கார வைக்கணுமா? இவனை பார்த்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க?
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை என்ன கத்திக்காடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
என்ன என்ன எழவி அது?
சிரிச்சா மாதிரியே இருக்கணும், ஸ்மைல் தெரப்பி.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
நீங்கள் அதை கவனிச்சிங்களா? அவங்க ஒய்ஃப் வந்து மேக்கப் இல்லாமல் கூட பார்க்குற மாதிரி இருக்காங்க. ஆனால் மேக்கப்போட ரொம்ப கொடூரமாக இருக்காங்கப்பா.
கொடுத்துட்டாங்க. டேய் கிளம்புமா? என்ன மாஸ்டர் வீடு கட்டலையா? வீடு இருக்கிற வீடு போதும், வா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.